Welcome மக்களே, அனைவருக்கும் இனிய மாட்டுப் பொங்கல் நல்வாழ்த்துக்கள். ஸோ இன்றைக்கி நம்ம இப்போ என்ன பண்ண போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம மாட்டை தாங்க இன்றைக்கி ஃபுல்லாக கழுவி அதை குங்குமத்தெல்லாம் போட போகிறோம். ஸோ அதே ஒரு விலாகாக எடுத்துக்கலான்னு தான் நம்ம காட்டுக்கு வந்துட்டேன். மாடெல்லாம் மேய்ஞ்சிட்டு இருக்குதுங்க காட்டில், அதனால தான் பிடிக்க வந்துட்டேன். ஸோ பிடிச்சிட்டு போய் இப்போ மாட்டை ஃபுல்லாக கழுவி அலங்கரிக்க போகிறோம். கண்ணுக்குட்டி தாங்க இருக்குது. ஒரு ரெண்டு மாடு பார்த்தீங்கன்னா முன்னையே கழுவி எல்லாம் குங்குமம்லாம் போட்டு நிற்கிது. மூணாவது மாடு கழுவிட்டு இருக்காங்க. பாருங்க, இவ தான் என்னை பார்த்துட்டே இருக்கா. இவளை தான் இப்போ நம்ம போய் கழுவி குங்குமம்லாம் இவளுக்கு போட போகிறோம். எப்படி கண்ணுக்குட்டியா, உனக்கு குங்குமம் போடலாமா? இங்கே பாரு, கேமரா பாரு, இங்கே பாரு, இது திங்கிறது வச்சுருக்கான்னு பார்க்குதுங்க.
இந்த சாமான் கொண்டா சரி. ஊற்றி கழுவு. வர இருமா. அடி மூஞ்சிலம் கழுவு. அந்த கோழி பாரு மேயுது. சுற்றிட்டு போயிருந்தா மூணு மணி இல்லைன்னா. போதும், போதும், போதும். இந்த திருவா குங்குமம் எடுத்தா. முன்னேற்றம் தான் இழுத்துக்கிட்டு ஓடும்.
இது ஜல்லிக்கட்டு. ஆ, தின்னு, அது கொஞ்சம் குங்குமம் வாயில் கொஞ்சம் கொட்டுமா. ஃபுல்லாக இதுக்கெல்லாம் குங்குமம் போட்டாச்சுங்க. இதை போய் ஃபுல்லாக குங்குமம் போட்டாச்சுல்ல, திருப்பியும் காட்டிலே கட்டுறேங்க. மேய்ஞ்சிக்கிட்டு இருக்கட்டும். அம்மா வேறு கத்திகிட்டே இருக்குது. ஏய், பார்க்குறா. திருப்பி காட்டிலே வந்து பிடிச்சி வந்து கட்டிட்டோம். ஆனால் மேயறதுக்கோசரம் தான். எல்லா மாட்டையும் பார்த்தீங்கன்னா குளிக்க வச்சு குங்குமம்லாம் போட்டாச்சு. இன்றைக்கி தான் நல்லா மாடு கன்றுக்குட்டி எல்லாமே ஓரளவுக்கு மனசு கொஞ்சம் சந்தோஷமாக இருக்குன்னு நினைக்கிறேன். ஆனால் ஒரு வருஷம் நாமளாவது ஏதோ இன்றைக்கி குளிக்கலனாலும் நாளைக்கு குளிப்போம். ஒரு வருஷமாக குளிக்காமல் இருந்து இன்றைக்கி குளிக்க வச்சோம். ஆனால் மாடு வண்டியும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு இடத்துல பார்த்தீங்கன்னா தண்ணி இருக்கிற இடத்துலலாம் வாரத்துக்கு ஒரு டைம் தாங்க குளிக்க வைப்பாங்க. நம்ம அப்படி இல்லைங்க, வருஷத்துக்கு ஒரு தடவை தான். அதுவும் இந்த பொங்கல் அன்னைக்கு தான் மாட்டெல்லாம் சுத்தமாக குளிக்க வச்சு குங்குமம்லாம் அலங்காரம் பண்ணி நீட்டாக வச்சுருக்கோம். இன்னும் ஜல்லிக்கட்டு மாடுனா இன்னும் வேறு லெவலில் ரெடி பண்ணுவாங்க. சந்தனம்லாம் பூசி அப்படியே மாட்டை பார்க்கறதுக்கே அவ்வளோ அருமையாக இருக்கும். ஸோ நம்ம மாட்டை பார்த்தீங்கன்னா நல்லா குளிக்க வச்சு குங்குமம்லாம் போட்டாச்சுங்க. இங்கே பாருங்க, எல்லாம் மேய்ஞ்சிக்கிட்டு இருக்குது. இந்த கன்றுக்குட்டியும் மேய்ஞ்சிக்கிட்டு இருக்கா. ஏய், சாப்பிடு கன்றுக்குட்டி. அடே அடே. ஆ.